நார்த்இண்டியன் தாபா ஸ்டைல் மசாலா பிண்டி. ஒரு டைம் இது மாதிரி மசாலா பிண்டி பண்ணிட்டீங்கன்னா எப்பயுமே இது மாதிரி தான் செய்வீங்க. ஸோ வெண்டங்காயை ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு சென்டரில் கீரல் போட்டுக்கோங்க. ஸோ மஞ்சள் தூள், சால்ட்டு, லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. ஸோ ஒரு பவுலில் கடலை மாவு, தனி மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள், சால்ட்டு, வாட்டர் ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ ஒரு மிக்சி ஜாரில் தக்காளி, பூண்டு, இஞ்சி ஆட் பண்ணி இதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிங்க. ஸோ ஒரு ஃப்ரை பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு வெண்டங்காய் ஆட் பண்ணி இதை ஒரு five to six minutes fry பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. ஸோ அதே ஆயிலில் ஜீரகம், ஃபைனாக சாப் பண்ண ஆனியன் ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. ஸோ கரைச்சி வச்சிருந்த மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதும் தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரையிலும் கொதிக்கட்டும். ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணி ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு ஃப்ரை பண்ண வெண்டைக்காயை ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணால் ஸோ நார்த் இண்டியன் பிண்டி மசாலா ரெடி. இது போல் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.